Valaithamil Oodagam வழியாக நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இது ஒரு புதிய தொடக்கம். இந்த சேனலின் வழியாக தமிழை, தமிழின் சிறப்பை மட்டுமல்லாது பொதுவான விஷயங்களையும் அலசி ஆராய்வோம். அது மட்டுமல்ல, நிறைய நேர்காணல்கள், சிறு பெரு தொழில்கள் செய்யும் முக்கிய நண்பர்கள் மற்றும் சாதாரண அடித்தட்டு மக்கள் வரை சென்று இந்த வலைத்தள ஊடகம் பயணிக்க இருக்கிறது. உங்களுடைய ஆதரவும் அன்பும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரும் ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்களையும் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி முழு ஆதரவை தர அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.